லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ.
அவனுடைய வண்டியில திமுக அவனுடைய கொடி பறக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருக்கிறான். அதை கேட்கறதுக்கு திராணி இல்லை, தகுதி இல்லை. ஆமா திமுக காரன் தான் தவறு செஞ்சான், அவனை நாங்கள் கட்சியில இருந்து நீக்கிட்டோன்னு உங்களால சொல்ல முடியுதா இன்னைக்கு வரைக்கும்? ஸ்டாலின் இன துரோகி, கலைஞர் இன துரோகின்னு சொன்னவர் அவரு. ஒரு முளை கயித்துல தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்குவேன், திமுகவோட கூட்டணி வைக்க வச்சா வைக்க வேண்டிய சூழல்கள் ஏற்பட்டான்னு சொல்லவர். இன்னைக்கு கயிறு கிடைக்கலையா? ed raid வந்தால் அது அவங்களுடைய ஆவணங்கள் என்னன்றதை சரி பார்க்க போறாங்க. அது அவங்களுக்கு நடக்கக்கூடியது. இதுல கட்சி தொண்டர்களை ஏன் கொண்டு வரீங்க உள்ள? அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அப்போ மக்களை நீங்க எதுக்காக பயன்படுத்துறீங்க?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தவெக ஆதரவாளரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்
சார். சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு எதிராக தமிழகம் முழுக்கவே பல்வேறு கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது தொடர்பாக இன்னைக்கு வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சுய விளம்பரத்துக்காக தான் எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்துகிறாங்க, அந்த மாணவி மேலே உண்மையான அக்கறை எல்லாம் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. உங்கள் கட்சியும் அதாவது தவெகவும் போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு பத்தோடு பதினொன்று இல்லை தமிழக வெற்றி கழகம். அதே போல் போராட்டம் நடத்தக்கூடிய கட்சிகள் வந்து சுய விளம்பரத்துக்காக தான்னா இப்போது தமிழக வெற்றி கழகம் வேணால் இப்போ புதிய பரிமாணமாக இருக்கலாம். அதிமுகவாக இருந்தாலும் சரி, போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு அரசியல் தோன்றுதலை தான் பல கட்ட தேர்தல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இருக்கக்கூடிய எல்லா யா போராட்டம் நடத்தக்கூடிய கட்சிகள் எல்லாத்தோடவும் திமுக கூட்டணி வச்சிருக்குன்றது மறுக்க முடியாத உண்மை. வரலாற்று பதிவும் கூட பல கட்டங்களாக போய் காத்து கடந்த வரலாறுகள்லாம் இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது அவர்களுக்கு என்ன சுய விளம்பரம் தேவை இருக்குது?
அவர்களுடைய ஆதரவு தான் இவர்களுக்கு தேவையாக இருந்ததே தவிர்த்து அவர்கள் அங்கேயே தான் இருந்தாங்க. எல்லா கட்சியும் கூட்டணிக்காக பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு சில கட்சிகளாக இருந்தாலும் அறிவாலயத்துக்கு வருவாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு பார்த்திங்கன்னா இங்கேருந்து அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் அவர்கள் வீட்டு தைலாபுரத்துக்கு தான் போயிருப்பாங்களே தவிர இங்கே யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இது வந்து கடந்த காலத்தினுடைய வரலாறுகள். வரலாறுகளை மறந்துட்டு அண்ணன் சேகர் பாபு அவர்களும் அதிமுகவிலிருந்து இங்கே வந்தவர் தான், விரட்டப்பட்டு அங்கேருந்து வந்தவர் தான். சுய விளம்பரம்னா அவருடைய அவருடைய சுயநலத்துக்காக இன்னைக்கு திமுகவில் வந்து அடைக்கலம் புகுந்தார். அவருக்கு ஒரு இடம் கிடச்சிருக்கு. அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்காகவும் அந்த இடத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கிறதுக்காக பேசணுன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. பொள்ளாச்சி மாணவிகள் பிரச்சனையில் அப்போ திமுக சுய விளம்பரம் தேடிச்சா? அன்னைக்கு ஆட்சியாளர்கள் அதிமுக அந்த காலகட்டத்தில் இருக்கும்போது மதுவுக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்களே, அப்போது திமுக சுய விளம்பரத்துக்காக போராடிச்சா? அப்போது நீட்டை எதிர்த்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தினாங்களே, சுய விளம்பரத்துக்காக போராட்டம் பண்ணாங்களா? எத்தனையோ இப்போ சென்னையில் தமிழகத்தில் நடந்த எவ்வளவோ பிரச்சனைகளுக்காக திமுக போராட்ட களத்தில் இருந்துச்சு, சுய விளம்பரத்துக்காக இருந்துச்சா? சட்டமன்றத்தில் போய் குட்கா கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கான ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சுய விளம்பரத்துக்காக நடத்தினாரா? வரலாறுகள் எல்லாமே இருக்குது. இவர் ஏதோ இங்கேருந்து வந்துட்டு அரசியல் கட்சியில் இன்னைக்கு வந்து அமைச்சராக இருக்கோன்றது எல்லாமே அஞ்சு வருஷம்தான்.
ம்.
இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இல்லை, அஞ்சு வருஷம்தான். இன்னைக்கு மூன்றரை ஆண்டுகள் ஆயிடுச்சு. இவர்களுக்கு பதட்டம் அதிகரிச்சிடுச்சு. இன்னைக்கு பிரம்மாண்டமாக அதிமுகவை சொல்கிறாங்க இல்லையோ, தமிழக வெற்றி கழகத்தான் தமிழக மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய தாக்கமும் பிரதிபலிப்பும் அதிகமாக இருக்குது. இதில் நம்ம எங்கே காணாமல் போயிடுவோமோன்ற ஒரு பயம் வந்துருச்சு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் சரியாக தர முடியாமல் ஆட்சியை இழந்தது திமுக.
ஓகே.
இன்றைய அதுக்கப்புறம் அடுத்த பத்து ஆண்டுகளில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயல்பாடுமாக இருந்தாலும் சரி, மக்கள் நலனாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவியாக இருந்தாலும் சரி, எல்லா அடிப்படையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே போராட்ட களத்தில் தான் இருக்காங்க. விவசாயிகள் போராட்டம் பண்ணலையா, எல்லாருமே போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது இதில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சுய விளம்பரத்துக்காக பண்ணுறாங்களா? அன்னைக்கு விவசாயிகளுக்காக திமுக போராடிச்சே, சுய விளம்பரத்துக்காக பண்ணிச்சா? எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடியது ஒரு சப்பக்கட்டு கட்டணம் அப்படின்றதுக்காக எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு பலமாயிடுச்சு, எல்லாரும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுனால இவங்க வந்து செஞ்ச தவறுகளை மூடி மறைக்கணும் அப்படின்றதுக்காக இதை போன்ற விஷயங்களை எல்லாம் சுய விளம்பரம் அது இதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர,
இல்ல, அவர் சொன்னா மட்டும் பரவாயில்ல சார். இப்ப நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து அரசியல் கட்சிகள் வந்து இதை அரசியல் பண்ணாதீங்க, ஒரு பெண்ணுடைய விவகாரத்தை வந்து நீங்க வந்து பொது வெளியில கொண்டு வராதீங்க, இதை வச்சு ஏன் நீங்க இவ்வளவு போராட்டங்கள் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்கல்ல, அதையுமே நம்ம பார்க்கணும் தானே?
நீதிமன்றங்கள் சொன்ன எல்லா தீர்ப்புகளும் கீழே சொல்லக்கூடிய நீதிமன்றங்கள்லேருந்து மேலே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் வ மறுத்திருக்குன்றது வரலாறு. இங்கே இங்கே ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தா உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கும். முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் குற்றவாளி, நூறு கோடி ரூபாய் அபராதம் போட்டது ஒரு நீதிமன்றம் தான். அப்போ அதை ஏற்றுக்கிறோமா? அதுக்கப்புறம் திருப்பி அன்னைக்கு திரும்ப போயிட்டு அவங்க வந்து நீ குற்றவாளி இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு இதை கொண்டு வந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்க, அந்த கேஸில் இருந்து அவங்கள விடுவிக்கணுன்றது தான் கேட்டிருந்தாங்க.
ம்.
அதை ஏற்றுக்கிறாங்களா? நீதிமன்றங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒற்றை கருத்து கிடையாது. நீதிபதிகளே போராடிய காலங்களில் நம்ம கடந்த காலங்களில் வரலாறுகளில் பார்க்குறோம். ஆனால் இப்போ நீதிமன்றம் வந்து இதை அரசியல் ஆக்காதீர்கள்னா இங்கே தேவை என்ன இருக்குது? விளக்கம் வேணும்ல. உண்மையான குற்றவாளிகள் யாருன்றதை கண்டுபிடிக்கணும்ல. உண்மையான குற்றவாளி எங்கே? உண்மையான ஒரு குற்றவாளி ஒருத்தனை கிடைச்சிட்டான்றதுக்காக அவனை பலியாட ஆக்குறீங்களான்றது தான் இப்போ இங்கே பிரச்சனையே. எல்லார் குற்றவாளிகளை கைது செஞ்சிட்டோம். தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவரனுடைய படுகொலையில் சொல்லப்படுது, அண்ணா நகரில் குற்றவாளிகள் சரணடைந்தனர் துணை ஆணையர் முன்னிலையில்னு போடுது. குற்றவாளிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டுட்டாங்க, போராட்டத்தில் ஈடுபடாதீங்கன்னு. அதை தொடர்ந்து எத்தனை மாதங்களாக ஒரு ஒரு ஒருத்தராக கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருந்தார்கள்ன்றது வரலாறு இருக்கு இல்லையா? இப்போவும் என்ன சொல்கிறோம், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்கன்னு தான் சொல்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை வச்சு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் சொல்கிறாரு, ஒரு பெண்ணுக்கு நடந்ததை வச்சு பேசாதீங்கன்னு சொல்கிறாரு. அப்போது இங்கே என்ன நடக்கிறாங்க? ஒரு பெண்ணுக்கு நடந்தால் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா எப்படி? இதுதான் திராவிட மாடலா? இதுதான் சமூக நீதியா? அப்போ இதில் எங்கே இருக்குது சமூக நீதி?
இல்ல, அவர் இன்னொரு கருத்தையும் சொல்றாரு சார். அதாவது திராவிட மாடல் ஆட்சியில தான் பெண்களுடைய உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதை முடக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை பரப்பீங்கன்னா பெண்கள் எப்படி உயர்கல்வி படிக்க முன் முன் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கருத்து இருக்கு அவர் சொல்றது.
அப்போ என்ன நடந்தாலும் அதெல்லாம் நடந்த மறைச்சிடணும். பெண்ணுக்கு எவ்வளோ பெரிய வன்புணர்வுகள் நடந்தாலும் மறைச்சிடணும். அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவனுக்கு எது நடந்தாலும் மறைச்சிடணும். விவசாயிகள் பாதிக்கப்பட்டால் மறைச்சிடணும். மாணவர்கள் பாதிக்கப்பட்டால் மறைச்சிடணும். நீங்கள் தான் சாராய ஆலையை உற்பத்தி பண்ணி எல்லாத்துக்கும் இன்றைக்கி விற்றுக்கிட்டு இருக்கீங்க, மறைச்சிடணும். நீங்கள் இன்றைக்கி விளம்பரத்தில் வந்து போதையில்லா தமிழகத்தை உருவாக்கணும், உருவாக்குவோம், போதைக்கு அடிமையாகாதீங்கன்ற ஆடு போ போடுவீங்க, அதையும் மறைச்சிடணும். எல்லாத்தையுமே ம மூடி மறைச்சிடணும். நீங்கள் வந்து இந்தியாவிலே உலகத்திலேயே மிக தரமான ஒரு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறான், அதை அப்படி அப்படி சொல்லலாமா? உங்களுக்கு தேவைன்றதுக்காக இன்னைக்கு நடிக்கிறீங்களா? அதுதான் எங்களுக்கு எங்களுக்கு பயமாக இருக்குது. இருக்கக்கூடியவனை யாரை காப்பாத்துறீங்கன்னு கேட்குறோம். உங்களுடைய தொடர்ச்சியாக உங்களோட ஒன்று ஒன்றுமா இருக்கான். அவனுக்கு அவன் வீட்டில் போய் நீங்கள் சாப்பிட்றீங்க, எல்லாமே அவனுக்கு திமுக பக்கம் இருக்குது. அவனுடைய வண்டியில் திமுக அவனுடைய கொடி பறக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருக்கிறான். அதை கேட்கறதுக்கு திராணி இல்லை, தகுதி இல்லை. ஆமாம், திமுக காரன் தான் தவறு செஞ்சான், அவனை நாங்கள் கட்சியிலேருந்து நீக்கிட்டோன்னு உங்களால் சொல்ல முடியுதா இன்னைக்கு வரைக்கும்? ஏன் சொல்ல முடியல? அப்போ நீங்கள் எதை நோக்கி பயணம் பண்ணுறீங்க? மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க, அது முடியல உங்களுக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் முன்னெடுத்து பண்ணுது, அது தொடர்ச்சியாக ஒரு ஒரு கட்சிகளும் பண்ணுது. மற்ற கட்சிகள் பண்றது தான் விளம்பரத்துக்காக பண்ணக்கூடியது. தமிழக வெற்றி கழகம் பண்ணது விளம்பரத்துக்காக பண்ணல, போராட்டம் பண்ணல. இருக்கக்கூடிய இன்னொரு சகோதரியை சந்திச்சு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகள் கொண்டு போய் துண்டறிக்கை கொடுக்குறாங்க. விழிப்புணர்வோடு இருங்க, பாதுகாப்பா இருங்க, நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் பொதுவெளியில வந்து ஓப்பனா சொல்லுங்க, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அணுகக்கூடிய முறைகளுக்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம்னு சொல்றாங்க. இது வந்து போராட்டமா? விழிப்புணர்வு.
இன்னைக்கு கூட பாஜகவினர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க போராட்டம் நடத்துறதுக்காக.
ஆனா வைகோ அவர்கள் வந்து அங்க ஒரு போராட்டம் நடத்துறாரு டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக. அவருக்கு போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த திமுக அரசினுடைய நிலைப்பாட்டு போராட்டம் நடத்தக்கூடாதுன்னா இல்ல அவங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
அவரு திமுக ஆளக்கூடிய அரசுக்கு எதிராக யாரும் இங்கே வாய் திறக்கக்கூடாது. அதுதான் அவங்களுடைய அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன ஒரு நிலைப்பாடு இருந்தது, அதிமுக அரசை எதிர்த்து போராட்டம் நடக்கக்கூடாதுன்னு இருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக பல ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் அதிகப்படியாக தமிழகத்தில் போராட்டம் நடந்தது இங்கே தான்றதை பதிவு செய்யப்பட்டது. அதே போல் இன்னைக்கு இவர்களுக்கு மறுப்பு. ஆனால் வைகோ என்னை இத்தனை இத்தனை மாசமாக எங்கே போயிருந்தார்? அவர் கூட்டணி கட்சியில் இருக்கிறாரு, அவருக்கு தெரியாதா அங்கே வந்து சுரங்க ஆய்வு நடக்குது, ஏலம் விட போகிறாங்க, நீங்கள் வந்து ஒரு அனுமதி தரமாட்டோன்றதான் நீங்கள் அனுப்பின கடிதத்தை அவன் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுட்டான். உங்களை அவன் மதிக்கவே இல்லை. அவனுடைய நிலைப்பாட்டில் அவன் நின்றுகிட்டு இருக்கிறான். நீங்கள் ஆய்வு நடத்துறதுக்கு நீங்கள் எதுக்கு அனுமதி கொடுத்தீங்க? உங்கள் மேலே குற்றம் இருக்கா இல்லையா? இன்னைக்கு மக்கள் எல்லாம் விழிப்புணர்வோட எழு எழுந்து வந்துட்டான், இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறான், தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான்றதுக்கு வைகோ கண்டித்து பேசுவாரா? இந்த தமிழக அரசாங்கம் ஆய்வுக்கு அனுமதி கொடுத்தது தவறு தானே பேசுவாரா? பேச மாட்டார். தனக்கு உடல்நிலை இன்னைக்கு வயது மூப்பாயிடுச்சு, தன்னுடைய மகனை இன்னைக்கு அரசியல் கட்சியில நிலைநிறுத்தணும், வாரிசு அரசியலை எதிர்த்தவர் இன்னைக்கு தன்னுடைய மகனை முன்னிறுத்துறாரு. ஏன் அந்த கட்சியில வேற ஒருத்தர் இல்லையா? அடுத்த மகன் தான் இருக்கிறாரா எம்பியா நிறுத்துறதுக்கு?
இல்ல சார், வாரிசுக்கு எதிராக தான் புது கட்சியை தொடங்கினார் அவரு.
ஆமா.
ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துறாங்கன்னு.
அப்ப அவர் பேசுறதுல என்ன இருக்கு? இன்னைக்கு ஸ்டாலினை காப்பாத்துவேன்றாரு. ஸ்டாலின் இன துரோகி, கலைஞர் இன துரோகின்னு சொன்னவர் அவரு. ஒரு முளை கயித்துல தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்குவேன், திமுகவோட கூட்டணி வைக்க வச்சா வைக்க வேண்டிய சூழல்கள் ஏற்பட்டான்னு சொல்லவர். இன்னைக்கு கயிறு கிடைக்கலையா? நிலைப்பாடை மாத்திக்கிட்டீங்களா? உங்களுடைய கொள்கை என்னாச்சு? எதன் எதன் அடிப்படையில் நீங்க கட்சியை ஆரம்பிச்சீங்க? வாரிசுன்றதுனால தானே கட்சி ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உங்களுடைய வாரிசுக்கு கொடுத்துருக்கீங்களே. அன்னைக்கு அப்போ அவர்கள் பண்ணது சரி, இன்னைக்கு நீங்க பண்றது சரி. இதே தான் பாட்டாளி மக்கள் கட்சி பேசுது. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் இங்கே விமர்சனம் பண்றதுக்கு நாங்கள் சளைச்சவர்கள் இல்லை அப்படின்றது தான் போய்கிட்டு இருக்காங்க. நீங்க பண்றதை இன்னும் ஒரு ஆறு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு இன்னொருத்தர் பண்ணிக்கிட்டு தான் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் ஆளக்கூடியது மக்கள்கிட்ட போயிட்டு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திக்கிடுச்சு. திமுக தரப்பு ஆளு ஆளக்கூடிய ஒரு தன்மையை இழந்துருச்சு. அவர்களுக்கு நிர்வாகத்திறன் இல்லைன்றது தெரிஞ்சிருச்சு. இதை மூடி மறைக்கணும். அப்ப இந்த விஷயம் விஸ்வரூபமா எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப வைகோ தன்னுடைய கூட்டணியில இருக்கிறாரு. அவரை வச்சு இந்த டன்சனுக்காக நீங்க எதிர்த்து போராட்டம் பண்ணுங்கன்ற ஒரு அஜெண்டாவை கொடுத்துருக்குறாங்க. இத்தனை நாள் எங்க போயிட்டாரு? இத்தனை நாள் இங்கே தானே இருந்தாரு, இதே அரசியல்ல தானே பேசிக்கிட்டு இருந்தாரு. ஏன் போராட்டம் நடத்தல? ஆய்வுக்கு அனுமதி கொடுத்த திமுக அரசை கண்டிக்கணுமா இல்லையா? வெள்ள நிவாரணத்துல பிரச்சனை வந்துருச்சு, என்னால சுதந்திரமா கருத்துக்களை சொல்ல முடியலன்னு வேல்முருகன் பேசுறாரா இல்லையா? பேசுங்க வெளியில வந்து, ஏன் பேச மாட்டீங்க? திமுக சின்னத்துல போட்டியிட்டதை கூட பரவாயில்ல, எனக்கு தனக்கு எந்த ஒரு நெருக்கடி வந்தாலும் பரவாயில்லன்னு மக்களுக்காக தான் நான் நிப்பேன்னு வேல்முருகன் அண்ணன் பேசுறாருல. அண்ணன் வைகோ ஏன் பேச மாட்டாரு? ஏன் பேச மறுக்க மறுக்கிறாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் ரெண்டு கட்சியும் பேசுது இல்ல, நீங்க ஏன் பேச மாட்டீங்க? மக்களுக்காக இங்க போராட்டம் நடக்குமா? போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் தீபாவளி அன்னைக்கு கூட கொட்டக்கூடிய மழையில கூட போராட்டம் நடத்துறான், அவன் மீது தடியடி நடத்தப்படுது, ஓட ஓட அடிக்கப்படுறான், விரட்டப்படுறான். எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்னா இணைஞ்சாங்க. ஆளக்கூடிய தரப்புல கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம். திமுக என்ன பண்ணுச்சு?
அரசியலாக்காதீங்க. அரசியல் ஏங்க, அவன் வாழ்வாதாரத்துக்காக ஜீவாதாரத்துக்காக போராடுறான். இதை அரசியல் ஆக்காதீங்கன்னா அப்போ உங்களுடைய நிலைமை என்ன? நீங்க கொண்டு வந்து வான் சாகசமும் ஃபார்முலா ரேஸும் நடத்துவீங்க. இதெல்லாம் யாருக்காக நடத்துறீங்க? அவன் வீட்டுக்காக சாகுறாங்க, தன்னுடைய ஊதிய உயர்வுக்காக சொல்றான், தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு சொல்றான், தனக்கு ஒரு சங்கம் வேணும்ன்றான், தன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணும்னு சொல்றான். இதுல என்னங்க தவறு இருக்கு? அப்போ நீங்க இருக்கக்கூடிய கார்பரேட்டுக்காக தானே இந்த அரசாங்கம் நடக்குது. இருக்கக்கூடியவனு எளியவனுக்கும் சாமானியவனுக்கும் மக்கள் எங்க ஆட்சி மக்களாட்சியா நடக்குது? திராவிட மாடல் புது புது வடிவமான ஆட்சின்னு சொல்றீங்கல்ல, என்ன சாதனை செஞ்சிட்டீங்க அதை சொல்லுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு யூனிவர்சிட்டியில புக்கே தரத்துக்கு உங்களுக்கு வக்கீல் இல்லையே. அப்போ நீங்க எதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கு? திமுக அரசாங்கம் அப்போ வேற என்ன சொல்ல வருது மக்களுக்கு? இது வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆளக்கூடிய அரசு பாசிசமாக இருக்குதுன்னா இங்கே பாயாசமான்னு கேட்டார் பார்த்தீங்களா? அந்த பாசிசம் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு.
Okay sir. இப்போ நீங்க திமுக கூட்டணி கட்சிகள் மேல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. ஆனா திமுக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய வன்னியரசு விஜய் அவர்கள் வந்து எலைட் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது வந்து பத்திரிகையாளர்களுக்கு டாட்டா மட்டும் தான் காட்ட முடியுமா? அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு இவர் ஏன் பதில் சொல்ல மாட்டாருன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் இன்னைக்குமே நடந்திருக்கு. விஜய் அவர்கள் வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவங்களுடைய பனையூர் அலுவலகத்துல அவங்களுக்கு மரியாதை செலுத்தியிருக்காரு. ஸோ இதை எப்படி சார் பாக்குறது? விஜய் அவர்கள் தொடர்ந்து இப்போ அவங்க சிலைக்கு போய் கூட மாலை போட மாட்டாரு அவரு.
அதாவது ஃபோட்டோவில் வேற யாருக்காவது போட்டாரா? வேலு நாச்சியார் போல ஒரு உருவத்தில் வரைஞ்ச ஒரு நடிகைக்கு மாலை போட்டாரா?
இல்ல சார், சார்
வேலு நாச்சியாரனுடைய படத்துக்கு தான், உருவப்படத்துக்கு தான் மரியாதை செலுத்தியிருக்கிறாரு. திரும்பவும் சொல்கிறேன், ஜனவரியில் இருந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்திலிருந்து தன்னுடைய நிலைப்பாட்டுக்குள்ளே முழு நேர அரசியலுக்குள்ளே வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு எத்தனையோ வேலைகள் இருக்கும். ஆனால் உரியவர்களுக்கு மரியாதை செலுத்தணுன்ற எண்ணம் அவருக்கு இருக்குது. அவர் வீட்டில் உட்காந்து அதை பண்ணியிருக்கலாமே, ஏன் அலுவலகத்துக்கு வந்து பண்ணுறாரு? புரியுதுங்களா? எல்லாத்துக்குமே ஒரு அவரு அவருடைய அவருடைய கட்சி அவருடைய நிலைப்பாடு போய்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பேசுகிறதுக்கு ஒரு கண்டென்ட் வேணும். திருப்பியும் சொல்கிறோம், அவர் அவர் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்கிறாரு. இவர்கள் நினைச்சது போல இல்லை. அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் தமிழகத்தில் மக்கள் மீது மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் திமுகவுக்கு கொடைப்பிடிக்கிறாங்க, இதுதான் விஷயம். அதுக்காக அவங்க ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை திமுகவால் பேச முடியாது. இன்னைக்கு சேகர் பாபு பேசுகிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் ஜெயிப்போம், இரநூறுலையும் ஜெயிப்போம், ஐநூறுலையும் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு பதட்டத்தினுடைய வெளிப்பாடு. திரும்பவும் சொல்கிறேன், ஒன்றரை ஆண்டுகள் வந்து இந்த இன்னைக்கு சரித்திரத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்றில் நீங்கள் என்னைக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பூத் கமிட்டி போட்டீங்க, உங்களுடைய பதட்ட பதட்டமும் பயமும் அதிகரிச்சிருச்சு. மக்கள் எல்லாத்துலேயும் மக்களை துன்புறுத்திக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அது என்ன விடியல் பயணமாக இருந்தாலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு பஸ்ஸில் போகக்கூடிய பெண்கள் எல்லாம் வேண்டான்றாங்க, மரியாதையாக நடத்துங்கன்னு சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் செல்ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, யாரு கூட வேணால் பேசுங்க. அவர் மகளை சொல்லுவாரா பொன்முடி? ஒரு தகுதி, நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எதை வேணா சொல்லி, யார் அப்பா விட்டு பணத்தை கொடுக்குறீங்க? மக்களுடைய வரி பணத்தை தானே கொடுக்குறீங்க. பொன்முடி அவருடைய வீட்டில இருந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரா? இன்னைக்குமே அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு நிலுவையில் தான் இருக்குது. எல்லாமே மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில கூட இவர் இப்போ கதிரானந்த் வீட்டில் இடி ரைடு நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே அது மத்திய அரசாங்கம் இவங்க எங்களை வந்து அழுத்தம் கொடுக்குது, எங்களை பயமுறுத்துது, ஆயிரம் சொல்லலாம். சரிங்களா? எல்லாத்தையும் எதிர்கொள்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகம் தயாராக இருக்குது. வேற என்ன குற்றச்சாட்டை உங்களால் பெருசாக சொல்லிட முடியும்? இதை தாண்டி
இல்ல சார், இந்த இடி ரைடே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து அவங்க வீட்டு முன்னாடிலாம் சேர்லாம் போடப்பட்டிருக்கு. அது வந்து அவங்க ஏற்பாடா இருக்காங்களா சார்? இப்போ ஒரு இடி ரைடு வருது அப்படின்னா சிஆர்பிஎஃப் போலீஸ்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி இவங்க வந்து துரைமுருகன் அவர்கள் வீட்டு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சேர்லாம் அடுக்கப்பட்டிருக்கு. அங்க நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இது எப்படி இவங்க ஒரு இடி ரைடே செலிப்ரேட் ஆகணும் அப்படின்னு நினை ம்.
செய்தியாக்கணும், செய்தியாக்கணும், மற்ற செய்திகளை இருட்டடிப்பு செய்யணும். திமுகவுடைய நிலைப்பாடே அதுதான். இந்த செய்தியை ஒரு பெரிய செய்தியாக்கணும், அந்த செய்தியை ஒரு இருட்டடிப்பு செய்யணும். அப்போ அந்த மாணவிக்கு நடந்த பிரச்சனையை இடு இருட்டடிப்பு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவர்கள் வீட் ed raid வந்தால் அது அவங்களுடைய ஆவணங்கள் என்னன்றதை சரி பார்க்க போகிறாங்க. அது அவங்களுக்கு நடக்கக்கூடியது. இதில் கட்சி தொண்டர்களை ஏன் கொண்டு வரீங்க உள்ள? அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அப்போ மக்களை நீங்கள் எதுக்காக பயன்படுத்துறீங்க? உங்களுடைய தேவைக்காக மக்களை ப தொண்டர்களையும் பயன்படுத்துறீங்களா? எனக்கு தெரியாது, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதான் எனக்கு தெரியும். பத்திரிக்கையாளர் கேட்குறாங்க என்ன, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதான் எனக்கு தெரியும். அங்கே வீட்டில் ஆள் இல்லை, வேலை செய் வேலைக்காரங்க தான் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதான் எனக்கு தெரியும். இது வந்து ஒரு துறை சார்ந்த ஒரு மந்திரி, மூத்த அரசியல்வாதி, கிட்டத்தட்ட கலைஞர் காலத்திலேருந்து கலைஞருக்கு ஈக்குவலாக வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு பதில் சொல்லலாமா? இவர்கள்ட்ட பேசுகிறதுக்கு கண்டென்ட் இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரே விஷயம், மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம், அதை பேசினாதான் இங்கே அடங்குன்ற விஷயம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர் மட்டும்தான். அவர் பேரை உச்சரித்தாதான், இல்லைன்னா இவர் அவர் அவர் என்னைக்கு வெளில வந்தாரோ இவர்களுடைய தூக்கமெல்லாம் கலை கலைஞ்சிருச்சு. எல்லாரையும் தட்டி எழுப்பி விட்டுட்டாரு. மக்கள் என்ன இன்னைக்கு விழிப்புணர்வோடு இருக்கான். அது இவர்களுக்கு பயமாக இருக்குது. போஸ்டர் ஒட்டாதீங்க. ஏன் போஸ்டர் ஒட்டக்கூடாது?
இல்ல எம்ஜிஆர் அது மாதிரி சித்தரிச்சு போஸ்டர் விட்டுறாங்களா? அதை வந்து அதிமுகவினரை கூட அந்த அளவுக்கு பெருசா கண்டுக்கல. ஆனா திமுக சார்ந்த ஊடகங்கள் வந்து பாருங்க இப்பவே இந்த மாதிரியான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க, ஏற்கனவே இருக்கிற ஒரு தலைவரை வந்து இவங்க ரிப்ளிகேட் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
விஜயகாந்த் என்னன்னு சொன்னாங்க?
கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க.
சொன்னாங்கல்ல. அவர்கள் பாசத்தில் ஆயிரம் சொல்லுவாங்க. வாழும் வள்ளலேன்னு சொல்லுவாங்க, வாழும் கர்ம வீரர் காமராஜர்னு சொல்லுவாங்க, என்னென்னவோ இப்போ சொல்லுவாங்க. நம்ம இவர் கலைஞரை சொல்லலையா, வாழும் அண்ணான்னு சொல்லலையா? எல்லாமே நடந்தது தானே. அப்போ இன்றைக்கி என்ன புதுசாக சொல்கிறீங்க?
இல்ல திமுக காரங்க இதை அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அதிகமா ஷேர் பண்றாங்க.
என்ன இவர்களுக்கு மேலே என்ன கரிசனம்?
ம்.
எம்ஜிஆருக்கு மேலே இவர்களுக்கு என்ன க கரிசனம்னு கேட்குறேன். எவனோ ஒருத்தன் அடிக்கிறான், ஒட்டுறான், அவனுடைய ஆசைக்கு என்னவோ பண்ணிட்டு போகிறான். அவன் பட்டம் கொடுத்த உடனே உடனே ஐநா அங்கீகரித்து இவருக்கு இவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போதா? எத்தனையோ விஷயங்கள் இன்னைக்கு தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி பேசுறதுக்கு இருக்கா திமுகவுடைய ஐடி விங்குக்கு? இல்லையே. இங்கே இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் பேசுறதுக்கு தகுதியும் திராணியும் இல்லாமல் தானே இருக்குது திமுக. இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விமர்சனங்களுக்கும் விமர்சனங்கள் வரதான் செய்யும். நாங்கள் வரக்கூடிய விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கும் எதிர்க்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் வச்சிருக்கீங்கல்ல உங்களுடைய பி டீம்களா கட்சிகள், உங்களுடைய மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்ன்ற போர்வையில் இவங்க எல்லாருமே உங்களுக்கு முட்டு கொடுத்து தான் பேச, இன்னும் எவ்வளோ நாளைக்கு பேச போகிறாங்க? மக்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் சும்மா இன்னைக்கு ஆகாதவன் ஊருக்கு போகாதவன் வழி சொன்ன கதையில் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பதில்கள் எதுவும் ஏற்புடையதா இல்லை, உங்கள் மீது நம்பிக்கைத்தன்மை இல்லை, மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கான். அதனுடைய மாற்றம் தான் இது.
ஸோ தமிழக வெற்றி கழகம் மேலே இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. குற்றச்சாட்டு வந்து அந்த கட்சிக்குள்ளேயே வைக்கப்படுது. என்னன்னா, ஏற்கனவே விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ புதுசாக வந்து நிறைய பேர் கட்சியில் வந்து இணையிறாங்க. வெளி ஒரு அமைப்பாக இருந்திருப்பாங்க, இல்லை வேற கட்சியில் இருந்திருப்பாங்க. ஸோ இது வந்து நிறைய கோஷ்டிகள் உருவாயிருச்சு விஜய் அவர்கள் கட்சியிலேயே. இப்போ யார் பொறுப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கோஷ்டியாக செயல்படுறாங்க, அவங்களுக்கான கூட்டத்தை சேர்த்துக்கிறாங்க. இது வந்து விஜய் அவர்கள் வந்து இதை எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது வந்து பொதுவாக ஒருத்தவங்க கரு கருத்து சொன்னாங்கன்னா நம்ம அதை கடந்து போயிடலாம். ஆனால் அந்தந்த ஊரில் இருக்கிற முக்கியமான நிர்வாகிகளே இதை வந்து மனக்குமுறலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திருப்பியும் வந்து அதாவது இதுக்கு நான் பல இடத்துல விடை சொல்லியிருக்கேன். திருப்பியும் நீ உங்களுடைய கேள்விக்கு பதிலாக சொல்கிறேன். இன்னும் பதவிகள் யாருக்கும் பொறுப்புகள் போடப்படலை. பொ பொறுப்புகள் போடும்போது எல்லாருக்குமே அதேமாதிரி வரக்கூடிய நிர்வாகிகளை யாரையுமே இவங்க வந்து உதாசீனப்படுத்தலை, அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்குறாங்க. த தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணையிறாங்கன்னா அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்குறாங்க. இப்போ இன்றைக்கி எல்லாம் தயாராகிடுச்சு, இவர் பேர் தான் இதில் இருக்குது, முன்னாடி இருக்குது, இவர் பேர் பின்னாடி இருக்குன்றது இல்லை. நம் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் கட்சிக்கு உண்மையாகவும் செயல்படக்கூடியவர்கள் யாருன்னு அவர்களுக்கு தெரியும். கடந்த காலங்களில் பல ஆண்டு காலமாக விஜய் விஜயனுடைய மக்கள் இயக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்குமே உரிய மரியாதை அவர்கள் அங்கே தரப்படும். வந்தவர்களையும் அவர்கள் உ உதாசீனப்படுத்திடாமல் அவர்களுக்கும் உரிய பொறுப்புகள் வழங்கப்படும் தான் சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ புதுசாக வந்தவர்கள் ஏற்கனவே கட்சியில் இருந்ததுன்னா அவர்களுடைய அட்மாஸ்பியர் எல்லாமே அந்த கட்சியினுடைய தோரணையிலேயே இருக்கும். இங்கே இருந்தவர்கள் எல்லாமே இருந்தவர்களும் வேற ஒரு கட்சிகளில் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் பெரிய ஒரு பதவிகளில் வகி வகிச்சிருக்க மாட்டாங்க. இங்கே ஆமாம், சாமானியவர்களாக ஓட்டு போடக்கூடியவர்களாக கடைநிலை தொண்டர்களாக தான் இருந்திருப்பாங்க.
ஓட்டு போடுறவங்களா மட்டும் இருந்திருப்பாங்க.
இன்றைக்கி அவர்களுக்கு அவர்களை பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் ஏற்படுமே தவிர்த்து இது வந்து உண்மையான தகவல் கிடையாது. சிலருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் பொறுப்புகள் அறிவிக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. அந்த மாதத்தில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் இந்த மாத கடைசிக்குள்ளே பொறுப்புகள் போடப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. பொறுப்புகள் வரும்போது இருக்கக்கூடிய வருத்தங்கள் களையப்படும்.
ஓகே சார், எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.